உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்பவும் தழைக்கும், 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 தழைக்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. திரும்ப தழைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தழைக்கும் எப்போ? திரும்ப தழைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, எது திரும்ப தழைக்கும் என்று அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது? அது வெட்டி போடப்பட்டாலும், அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வேத வசனம் இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. உடைய வாழ்க்கையில தழைக்காதபடி இன்றைக்கு மங்கின நிலைமையில நீங்கள் இருக்கலாம். தழைக்காதபடி மந்த நிலைமையில் இருக்கலாம். தழைக்கிறதுனா ஒரு மரம் நல்லா துளிர் விட்டு நல்லா செழிப்பா தள தளன்னு இருக்குன்னு சொல்லுது, அதான் தழைக்கிறது. ஏதோ இலை விட்டு வளர்கிறது அல்ல, அசாதாரணமான அசூர வளர்ச்சி ஒரு செடியில இருக்கும் என்னால் அதைத்தான் நல்ல அந்த செடி தள தழைத்திருக்கிறது என்று சொல்லுவோம். இந்த மரம் நல்லா தழைத்திருக்கிறது, நல்ல இலை குலையோடு கூட இருக்குமேயானால் என் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், தழைக்கும் என்று சொல்லப்படுகிறது. எப்போ தழைக்குமா? திரும்பவும் அது தழைக்குமாம். எப்போ? அது வெட்டி போடப்பட்டிருந்தாலும், ஒரு மரத்தை வெட்டி போட்டாச்சுன்னா அது திரும்ப தழைக்குமா? தழைக்காது. ஒரு சில மரங்கள் தன்மைகள் அப்படி இருக்கிறது. அது வெட்டி போடப்பட்டிருந்தாலும் அது திரும்ப தழைக்கும் என்று வேத வசனம் சொல்கிறது. நாட்களில உங்களுடைய சரீர ஆரோக்கியம் வெட்டப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு வியாதியோடு கூட இருந்தாலும் மீண்டும் திரும்பவும் அந்த ஆரோக்கியம் தழைக்கும் என்பது வேதவசனம் சொல்லுகிறது. உடைய பொருளாதாரம் வெட்டி போடப்பட்டு இன்னைக்கு மந்த நிலைமையில இருக்கலாம். இன்னும் அந்த தொடர்ந்து நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அடுத்த வசனத்தெல்லாம் சொல்லப்படுகிறது, அது பழையதாய் போயிருந்தாலும் அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்ததா இருந்தாலும் திரும்ப தழைக்கும். எனக்கு அருமையான தேவ உடைய பொருளாதாரம் செத்து போயிருக்கிறதா? உடைய பொருளாதாரம் வெட்டி போடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதா? திரும்ப தழைக்கும். உங்களுடைய குடும்ப காரியங்கள், குடும்ப சமாதானம், இன்னைக்கு சமாதானத்தை இழந்து நிம்மதி இழந்து உங்க குடும்பத்தில் அநேக பிரச்சனையோடு கூட நீங்க இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் திரும்ப அந்த சமாதானம் தழைக்கும். வேலை பார்க்குற இடத்துல வேலை இழந்து போய் இருக்கிறீங்களா? வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இழந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்களா? எல்லாம் செத்து போனது, எல்லாம் ஒன்றுமில்லாமல் போனது, எல்லாம் வெட்டப்பட்ட நிலையில கிடக்கிறது என்று சொல்றீங்களா? திரும்ப தழைக்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு அநேகருடைய எதிர்காலமே கேள்விக்குறியாயிருக்கிறது. எனக்கு ஒரு வாழ்வுண்டா? திருமணமாகலையே, திருமணமாகி கற்பத்தின் கனி இல்லையே, என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, ஒரு செத்த நிலைமையில இருக்கிறதே, வெட்டி போடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறதே, ஒன்றுக்கும் உதவாத நிலையில இருக்கிறேனே என்று சொல்லுறீங்களா? என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், திரும்பவும் தழைக்கும். உங்க வாழ்க்கை எதிர்காலம் திரும்பவும் தழைக்கும். பாருங்க, இது எப்போ திரும்ப தழைக்கும்? அது வெட்டி போடப்பட்டதா இருந்தாலும் திரும்ப தழைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எப்போன்னா அந்த வசனத்துல ஒன்பதாம் வசனத்துல சொல்லப்படுகிறது, தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்த்து அதிலே இளமரம் போல கிளைகள் விடும். எப்போ வெட்டி போடப்பட்டவைகள் எப்போ தழைக்கும்? தண்ணீரின் வாசனை பட்டால். எனக்கு அருமையான தேவஜனமே, தண்ணீர் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வாசனை உங்கள் மேலே படுமேயானால் எவைகள் வெட்டி போடப்பட்டதா இருந்தாலும் சரி, எவைகள் செத்து போனவைகளா இருந்தாலும் சரி, அது திரும்பவும் தழைக்கும். அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் வாஞ்சியுங்கள். ஆவியானவரே என்னை நிரப்பும் என்று சொல்லி கேளுங்க. இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வாசனை, பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல், அந்த பிரசன்னம் உங்களை மேலே வறுமையானால் அது வெட்டி போடப்பட்டதா இருந்தாலும் திரும்பவும் தழைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உங்க வாழ்க்கை தழைக்கணுமா? உங்களுடைய பொருளாதாரம் தழைக்கணுமா? உங்களுடைய சரீர ஆரோக்கியம் தழைக்கணுமா? உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை தழைக்கணுமா? பரிசுத்த ஆவியானவர் வாசனை பட இடம் கொடுங்கள். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை வாஞ்சியுங்கள். ஆண்டவரிடத்துல கேளுங்க. மாம்சமான யாவர் மேலே நான் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர், நீங்க தாகத்தோடு ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியின் வாசனை என் மேல படட்டும், ஆவியானவர் என்னை நிரப்பும் என்று சொல்லி கேளுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது அது வெட்டி போடப்பட்டதா இருந்தாலும் திரும்பவும் தழைக்கும். இந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு கேளுங்க. உடைய வாழ்க்கையில பட்டவைகள், வெட்டி போடப்பட்டவைகள், செத்தவைகள் திரும்பவும் கர்த்தர் தழைக்கும்படி கர்த்தர் செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட ஆண்டவரே, அது வெட்டி போடப்பட்டதா இருந்தாலும் அது திரும்பவும் தழைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறீங்கப்பா. இந்த வேளையில கூட பிள்ளையுடைய வாழ்க்கையில எவைகள் வெட்டப்பட்ட சூழ்நிலையில, எவைகள் மந்த நிலைமையில இருக்கிறதோ, எவைகள் ஒன்றுக்கும் உதவாமல் இருக்கிறதோ, எவைகள் செத்து போன தன்மையில காணப்படுகிறதோ அவைகளை எல்லாம் திரும்பவும் தழைக்க வைக்க என் ஆண்டவராலே கூடும். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியின் வாசனை பிள்ளைகள் மேல படும் பொழுது ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் பிள்ளைகளை ஆட்கொள்ளும் பொழுது ஆண்டவரே, வெட்டி போடப்பட்டவைகளை அது திரும்பவும் தழைக்கும் என்ற வார்த்தையின்படி பிள்ளையுடைய வாழ்க்கையில வெட்டி போடப்பட்டவைகளை எல்லாம் திரும்ப தழைக்கும்படி இன்னைக்கு செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அநேகருடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை தழைக்கும்படி என் ஆண்டவர் நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மை கிருபையும் தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியின் வாசனை பட உங்களை ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் திரும்பவும் தழைக்கும்படி கர்த்தர் செய்வார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.